இன்று நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் 58ஆம் சங்கீதம், வசனங்கள் 10, 11. பழிவாங்குதலை நீதிமான் காணும்போது மகிழ்வான். அவன் தன் பாதங்களை துன்மார்க்கருடைய இரத்தத்திலே கழுவுவான். அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலனுண்டென்று, மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான். ஆம், எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, பழி வாங்குதல் நீதிமான் காணும்போது மகிழுவான். கவனிச்சு பாருங்க, பலி வாங்குவது கர்த்தருடைய காரியம். இன்றைக்கு அநேக மனுஷர்கள், அநேக மனுஷிகள், அநேக தேவையில்லாத பிரச்சனைகள், உபத்திரங்களை நமக்கு பண்ணும்போது நாம் நினைக்கின்றோம், நாம் இவர்களை என்ன செய்யலாம் என்று சொல்லி. ஆனால் வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, பலி வாங்குதல் கர்த்தருக்குரியது. ஒருவேளை நீங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர்களாக இருக்கலாம், இல்லைன்னா விசுவாச பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை என்றால் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கலாம். உங்களுக்கு விரோதமாக அநேக மனுஷர்கள், அநேக மனுஷிகள் எழும்பும்போது ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சாத்தான் எழும்பினாலும், சாத்தானுடைய கிரியைகள் எழும்பினாலும், ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பலி வாங்குதல் கர்த்தருக்குரியது. நீங்கள் நீதிமானாக இருந்தீங்கன்னா துன்மார்க்கருடைய இரத்தத்தினால் உங்களுடைய கால்கள் கழுவப்படும். ஏனென்றால் நம்மை அவமானப்படுத்துகின்றவர்கள், நாம் நடக்கின்ற பாதையை, நாம் போகின்ற எல்லா காரியத்திலும் நிந்தித்து வேதனைப்படுத்தி தூசிக்கிறவர்கள், நாம் நடந்து போகிற பாதையில் எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ போராட்டங்கள், விபத்துகள், பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த துன்மார்க்கருடைய இரத்தத்தினால ஆண்டவர் நம்மளுடைய பாவங்களை, நம்மளுடைய பாதங்களை கழுவுவார். ஏன்? வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, பலி வாங்குதல் கர்த்தருக்குரியது. நீங்கள் பலி வாங்கணும்னு நினைக்காதீங்க, கர்த்தர் உங்களுக்காக பலி வாங்குவார். நான் எத்தனையோ பிரச்சனைகள், உபத்திரங்கள் மத்தியில் கடந்து செல்லும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்வேன், கர்த்தர் எனக்காக பலி வாங்குவார், அவர் என்னை நீதிமானாக்குவார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தந்தை, இந்த நாட்களுக்காக நன்றி. நீர் நீதிமானை மகிழச் செய்யும்படியாக, உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்களை மகிழச் செய்யும்படியாக துன்மார்க்கரை பலி வாங்குகிற தேவனாக இருக்கிறீர். அப்படிப்பட்ட கிருபைகளை செய்வதற்காக நன்றி. அப்போது நாங்கள் மகிழத்தக்கதாக எங்களை நீர் கம்பீரிக்க செய்வீர் ஆண்டவரே. அப்போதுதான் பூமியில் தேவனுடைய மனுஷர்கள், தேவனுடைய பிள்ளைகள் உண்டென்று துன்மார்க்கர் அறிந்து கொள்வார்கள். தங்களுடைய பண திமிர்னால, தங்களுடைய செல்வாக்குனால, தங்களுக்கு இருக்கிற எல்லா காரியத்தினால அவர்கள் நீதிமானை ஒடுக்கும்போது கர்த்தர் பலி வாங்கும். நீர் நீதிமான்களோடு இரும், உடைய உமக்கென்று ஊழியம் செய்கிற உற்சாகத்தோடு ஊழியம் செய்கிற ஊழியர்களோடு இரும். இயேசு கிறிஸ்து நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.